First Page நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு ஓட்டு வங்கி பெரிய அளவில் பெரிய அளவில் சரிவு இருக்கும். இது வந்து நிதர்சனமான உண்மை. இன்றைய இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் அதிமுக ஒரு வலுவாக இல்லை. பல மாவட்டங்களில் ஓட்டு சரிவு மிகப்பெரிய அளவில் பின்தங்கியிருக்கு. எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமை ஏற்க மறுக்கின்ற தொண்டர்கள், நிர்வாகிகளுடைய அதிருப்தி மனநிலை இப்படியே தொடர்ந்தால் அதிமுகவிற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவில் தோல்வியை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு தான். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட அதிமுக பல இடங்களில் பல நாடாளுமன்ற தொகுதிகளில் டெபாசிட் இழந்திருக்கிறது. அதை வந்து இன்னும் சரிகட்டவில்லை. அந்த மா எங்கெல்லாம் டெபாசிட் இழந்தார்களோ, எந்த நாடாளுமன்ற தொகுதிகளில் அதிமுகவுக்கு ஓட்டு வங்கி மிகப்பெரிய அளவு சரிவு இருந்ததோ அந்த தொகுதிகளில் இன்று வரைக்கும் அதிமுக மிகப்பெரிய அளவில் அங்கே ஒரு ஒரு உட்கட்சி உட் உட்கட்சி விவகாரங்களில் பலமாக கொண்டு வருவதற்குண்டான வாய்ப்புகளை இன்னும் அவங்க ஏற்படுத்தவே இல்லை. இந்த நிலை மீண்டும் மீண்டும் அது தொடர்ந்தால் சட்டமன்ற தேர்தலில் அது பிரதிபலிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஓட்டு சரிவினால அதிமுக வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்வதற்கு மிகப்பெரிய ஒரு தடையாக இருப்பது அதிமுகவுடைய உட்கட்சி பூசல் தான். உட்கட்சி பூசல்ல கலாய்வின் போது பல பிரச்சனைகள் வந்தது. இன்னைக்கு அது மிகப்பெரிய சலசலப்போடு தான் இருக்கிறாங்க. அதிமுகனுடைய மாவட்ட செயலாளர்கள் மத்தியில் இன்னைக்கும் பல பிரச்சனைகளோட தான் அந்தந்த மாவட்டத்தில் ஒரு ஒரு உட்கட்சி பூசல் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி தலையிட்டு இந்த பிரச்சனைகளை ஏன் சரி செய்யவில்லை? மாவட்ட செயலாளர்களை அழைத்து அவர்களுக்கு உரிய ஆலோசனைகளை கொடுத்து, எப்பா கொஞ்சம் கம்முன்னு இருங்கப்பா, தேர்தல் நெருங்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்ம வந்து எப்படியாவது ஜெயிக்கணும், வெற்றி பெற்றே ஆகணும், அதற்காக நீங்கள் கடுமையாக உழைத்து உங்களுடைய ஒற்றுமையை எனக்கு முழு பலத்தையும் கொடுங்கப்பா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பேசாமல் உள்ள இருக்கக்கூடிய சீனியர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த சலசலப்பு பிரச்சனையை எதிர்கொண்டு பல பிரிவுகளும் நெருக்கடிகளுக்கு தொடர்ந்து ஆளாகி கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவர் வெற்றி பெற போவாரா, தோல்வி முகத்தை சந்திப்பாராங்கிறது மிகப்பெரிய கேள்வி அதிமுக வட்டாரத்திலே இருக்கு. ஏன்னா இங்க ரெண்டு பிரிவுகள் இருக்குது. ஒரு பக்கம் ஓபிஎஸ் அணி, இன்னொரு பக்கம் இபிஎஸ் அணி. அதிமுகனுடைய கட்சி கொடி சின்னம் இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கு. இப்போ வேற புதுசாக வந்து இரட்டையில சின்னத்துக்கு வேற பிரச்சனை. எடப்பாடி பழனிசாமிக்கு பக்கம் கிடைக்குமா, ஓ பன்னீர்செல்வத்துக்கு பக்கம் கிடைக்குமா, இல்லை ரெண்டு பேருக்கும் கிடைக்காமல் நீங்கள் வெவ்வேறு சின்னத்தில் புது சின்னத்தில் நின்று தேர்தலை சந்திங்கன்னு தேர்தல் ஆணையம் சொல்லிடுவார்களா அப்படிங்கிற ஒரு பயம் இன்னைக்கு அதிமுகவில் இருக்கு. இப்படி இருக்கின்ற சூழலில் எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் வீகத்தில் பல நெருக்கடிகள் கொடுக்கிற வகையில் பாஜக தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய ஒரே மிகப்பெரிய ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, அதிமுகனுடைய பொதுச் செயலாளராக இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். அந்த பொதுச் செயலாளருங்கிற பதவியிலிருந்து எடப்பாடி பழனிசாமியை எப்பி எப்பொழுது தூக்கி எறிகிறோமோ அன்றைக்குத்தான் அதிமுகவிற்கு ஒரு நல்ல காலம், பொற்காலம். அது வரைக்கும் அதிமுக அழிவு நிலைக்குத்தான் கொண்டு செல்வார். அதிமுகனுடைய ஓட்டு வங்கியை மிகப்பெரிய அளவில் இன்னும் சரிவு நிலைக்கே கொண்டு போவதில் நம்பர் ஒன்று நபராக எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து நீடிப்பார். அதிமுகனுடைய பொதுச் செயலாளருங்கிற பதவியிலிருந்து அவரை தூக்கி எறிந்து விட்டு அதிமுகவை மீண்டும் புத்துணர்ச்சி பெற வகையில் தொண்டர்களின் பலத்தை மீண்டும் நிரூபிக்கிற வகையில் நம்ம கொண்டு வரணும்னா எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இருக்கக்கூடாது. இதுதான் அதிமுகனுடைய ஒரு தொண்டர்களும் எதிர்பார்க்கிறார்கள், நிர்வாகிகளும் எதிர்பார்க்கிறார்கள் அப்படின்னு படம் தொடர்ந்து பல விமர்சனங்களை முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கடுமையான விமர்சனங்களை வைக்கிறார். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகனுடைய தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவில் இது ஒரு உறுதிமொழியாகவே எடுத்துக்கொண்டாங்க. இது ஒரு தீர்மானமாக போட்டிருக்கிறாங்க. அதிமுகனுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் தான், முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா அவர்கள் மட்டும்தான் நிரந்தர பொதுச் செயலாளர். அதை பிறகு யாருமே பொதுச் செயலாளருங்கிற இடத்துக்கு வரவே கூடாது. அங்கே வந்து அடுத்த கட்ட பொறுப்பில் நம்ம இருந்து செயலாற்றணும், கட்சியை வந்து வலுவாக கொண்டு போகணும், கட்சியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒருங்கிணைந்து எல்லாரும் செயல்பட்டு மாவட்ட செயலருடைய பலத்தோட தொண்டர்களுடைய ஒருமித்த பலத்தோட நம்ம வந்து கட்சியை வழிநடத்தணுமே தவிர பொ பொறுப்புக்கு வரணும். ஸோ பொதுச் செயலாளருங்கிற நிரந்தர பொதுச் செயலாளருங்கிற அடையாளத்தை அம்மா அவர்களிட்டிருந்து பறித்து நாம தான் நிரந்தர பொதுச் செயலாளருங்கிற இடத்துல வைக்கிறது உண்மையான தொண்டருக்கு அழகில்லை, உண்மையான நிர்வாகிக்கு அழகில்லை. இது ஒருபோதும் அம்மாவினுடைய ஆன்மா எடப்பாடி பழனிசாமியை மன்னிக்காது அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு விமர்சனத்தை தொடர்ந்து ஓ பன்னீர்செல்வம் முன்வைத்துக் கொண்டிருக்கிறார். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவில் ஓட்டு சரிவு அதிமுகவுக்கு, குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கிறவர்களுக்கு நிச்சயமாக சரிவு இருக்கும். சட்டமன்ற உறுப்பினர்களாக வருவதற்கும் நம்ம ஜெயிச்சு மீண்டும் அமைச்சர்களாக வருவதற்கும் கண்டிப்பாக இருக்கக்கூடிய சீனியர்களுக்கு மிகப்பெரிய அளவில் மனதளவில் ஆசை இருக்கு. ஆனால் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அதிமுக வழிநடத்துற வழிநடத்தக்கூடிய இந்த சூழலில் சீனியர்களுக்கு இந்த நம்பிக்கைங்கிறது இல்லை. காரணம் என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிற எடப்பாடி பழனிசாமி நமக்கு எந்த ஒரு வாய்ப்பும் கிடைக்காம போய்விடுமோ சட்டமன்ற உறுப்பினர், ஏன்னா காலங்காலமாக தொடர்ந்து வெற்றி முகத்தையே சட்டமன்ற உறுப்பினர்களாகவே வந்து கொண்டிருக்கக்கூடிய பல சீனியர்கள், செங்கோட்டையன் முதற்கொண்டு செங்கோட்டையன் பல மோஸ்ட் லீடர் அவர் வந்துட்டு அவரெல்லாம் வந்து தொடர்ந்து வெற்றி பெற்று வந்துக்கிட்டே இருக்கிறாரு. இந்த சூழலில் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்ம வெற்றி பெறுவோமா, சட்டமன்ற உறுப்பினராக ஆகுவோமா, மீண்டும் அமைச்சராக வருவோமா அப்படிங்கிற ஏக்கம் செங்கோட்டையிலிருந்து, எஸ்பி வேலுமணியிலிருந்து, தங்கமணியிலிருந்து, நத்த விஸ்வநாதனிலிருந்து எல்லாருக்குமே இந்த அடிமனதில் ஒரு ஆழமான ஒரு கேள்வியும், கேள்வி மட்டுமல்ல அவர்களுக்கு சந்தேகமும் எழுந்துவிட்டது. நம்ம நம்மளுடைய நிலைமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் படு மோசமாகி விடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் எல்லார் மத்தியிலுமே இருக்குது. சீனியர் மத்தியில் அது அதிக அளவில் இருக்கிறதாக பார்க்க முடிகிறது. தொண்டர்களுடைய பலத்தை இழந்து விட்டோமேனா கட்சிக்கு அது மிகப்பெரிய பலவீனத்தை கொடுக்கும். தேர்தலில் சந்திக்கின்ற போது அது நமக்கு வாக்காக மாறாது. அது அதிருப்தி நிலையில் போய்விட்டால் மற்ற கட்சிக்கு அது சாதகமாகிவிடும். மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சு நாங்கள் இரண்டாவது முறையாக மீண்டும் ஆட்சி பிடிப்புன்னு திமுக தீவிரமாக தீவிரமாக களத்தில் இறங்குறாங்க. அவங்களுடைய கூட்டணி பலமான கூட்டணி, அந்த கூட்டணிக்கு எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு கட்டுக்கோப்பாக பயணத்தை மேற்கொள்கிறாங்க. இந்த இதையெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய வகையில் எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் வியூகம் இருக்கணுமா, இல்லை உட்கட்சி பூசையிலே சண்டை போட்டு உட்காந்துருக்கணுமாங்கிற கேள்வி வந்து தொடர்ந்து அதிமுக தொண்டர்கள் மத்தியில் அதிக அளவில் இருக்கு. இதையெல்லாம் சரி செய்யணும்னா எடப்பாடி பழனிசாமி கட்சி ஒன்றிணைக்கிறதை தவிர வேற வழியே கிடையாது. அது பிரிந்திருக்கிறவர்கள் ஓ பன்னீர்செல்வத்தை சசிகலாவையோ அவர்களையோ சேர்க்கிறாரோ சேர்க்கலையோ, உள்ள இருக்கக்கூடிய முதல்ல உட்கட்சி பூசல், சீனியர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பிரச்சனை, மாவட்ட செயலாளர்கள் மத்தியில் இருக்கிற பிரச்சனை, முக்கிய நிர்வாகிகள் தலைமை நிலையத்தில் இருக்கக்கூடிய அவருடைய பிராபலங்கள் எல்லாம் கேட்டிருந்து அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கின்ற வகையில் எல்லோரையும் கட்டுக்கோப்பாக என்றைக்கு எடப்பாடி பழனிசாமி இந்த விஷயத்தை செய்கிறாரோ அன்றைக்குத்தான் அதிமுக ஓரளவுக்காவது ஒரு வெற்றி பாதைக்கு இட்டு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எது எப்படியாக இருந்தாலும் அதிமுகவுடைய நிலை இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்தித்தால் மிகப்பெரிய அளவில் சரிவு நிலை தான். வெற்றி பெறுமாங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி. இப்படி இருக்கிற சூழலை இன்னைக்கு இரட்டை இலை சின்னத்துக்கும் பிரச்சனை, கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் விசாரிக்க சொல்லி நீதிமன்ற உத்தரவு, இப்படி பல நெருக்கடிகள் தொந்தரவுகள் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மன கஷ்டத்தையும் நெருக்கடியும் கொடுக்கக்கூடிய வகையில் பல பூகம்பங்கள் அதிமுக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இதை சமாளிக்கணும்னா எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை கட்டமைக்கணும். எப்படி கட்டமைக்கணும்? தொண்டர்கள் பலம் மிகப்பெரிய அளவில் இருக்கணும். தொண்டர்களை முதலில் எடப்பாடி பழனிசாமி மதிக்கணும். தொண்டர்களை மாவட்ட செயலாளர்கள் முதலில் மதிக்கணும். அங்கே ஒரு அதிருப்தி நிலை இருந்தால் தொண்டர்கள் நிச்சயமாக அவர்களுடைய மனது மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டால் அதிமுகவிற்கு அது சாதகமானதாக இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இது வேற மாதிரியாக எதிரொலித்தால் அதிமுகவுக்கு மிகப்பெரிய சரிவுதான் கொடுக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக கணிசமான இடங்களில் வெற்றி பெறாமல் போனால் மிகப்பெரிய பின்னடைவு அதிமுக சந்திக்க நேரிடும். இதுதான் நிதர்சன நிதர்சனமான இப்போ இருக்கக்கூடிய கள நிலவரம். தொடர்ந்து அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக நீடிப்பார். பொதுக்குழு கூட்டத்தில் ஒருமனதாக எடப்பாடி பழனிசாமி மீண்டும் பொதுச் செயலாளராக ஒரு அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய வகையில் மாவட்ட செயலாளர்களை இன்று இப்போவே கட்டமைத்து கொண்டிருக்கிறார். சீனியர்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி இருந்தாலும் வேறு வழியே இல்லை, என்ன பண்ணுறது, அவரை தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு மனதிற்கு பிடித்ததோ பிடிக்கலையோ எந்த எப்படி இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னு அவர்கள் அந்த கோப்புகளில் கையெழுத்து போடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. மீண்டும் எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச் செயலாளர், இதில் மாற்றம் இருக்காது. ஆனால் பொதுச் செயலராக வந்தால் மட்டும் போதுமா, தேர்தலில் நின்று வெற்றி பெற வேண்டாமா அப்படிங்கிற கேள்வி அதிமுக அடிமட்ட தொண்டர்கள் மத்தியிலும் அதிக அளவில் எழும்புகிறது. எதை எப்படி சமாளிக்கப் போகிறார், எதிர்கொள்ளப் போகிறார்? அதிமுகவை சரியான பாதைக்கு இட்டு சென்று வலுவாக பலமாக மாற்ற எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். அதற்கு சாதகமும் சூழலும் சரியாக அமையாததால் எடப்பாடி பழனிசாமி தடுமாறி கொண்டிருக்கிறார். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. அதிமுகவில் உட்கட்சி பூசலால பல பிரச்சனைகள் இருக்கிறது. தொண்டர்களுடைய பலம் சரிந்திருக்கிறதா இல்லையா? ஓ பன்னீர்செல்வமும் சசிகலாவும் கட்சியில் இணைத்தால் நல்லதா? அதிமுக இவர்களை இணைத்து செயல்படுகின்ற பொழுது ஒற்றுமையாக ஒரு எல்லோரும் எல்லா தலைவரும் ஒற்றுமையாக இணைந்து செயல்பட்டால் அதிமுகவுக்கு வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் ஒவ்வொன்றும் எங்களுக்கு வரவேற்கத்தக்கது. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அணி, ஓ பன்னீர்செல்வம் அணின்னு இரு பிரிவுகளாக இருக்கிறதுனால அதிமுகவுக்கு பலமா பலவீனமா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம். உங்கள் அனைவரிடத்திலும் ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து நம்மளுடைய சேனலை பாருங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு பலம்.